இதுக்கு தான் வரும்.
சரி.
பேசுங்க.
ஆ பேசுமா.
Okay okay.
என் பேர் வந்து ஹிதேஷ். நான் வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து நாங்கள் நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது சென்னையில் எல்லாமே வெள்ளம் வந்து எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு நான் வந்து எங்கள் அம்மாண்ட கேட்டேன். அம்மாவும் சரி ஏதோ பண்ணு அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் உண்டியல் எடுத்தேன். அந்த உண்டியல் வந்து நானும் எங்கள் அக்காவும் சேமித்து வச்ச காசு நிறையா இருந்துச்சு. சரின்ட்டு மிஸ்கிட்ட நாங்கள் Poomani miss, Uma miss, fourth standard மிஸ்லாம் இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து நான் வந்து கேட்டேன், ஓகேன்ட்டாங்க. அது வந்து அப்புறம் கலெக்டர் சார்கிட்ட வந்து கொடுத்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் பெரிய பையனாகி எல்லாத்துக்குமே உதவி செஞ்சு ஏழை மக்கள் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்குலாம் உதவி செய்யணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். நான் வந்து கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்னு ஆசைப்பட்றேன். நம்ம இந்தியாவுக்காக நான் வந்து கிரிக்கெட் பிளேயர் ஆகணும்னு நான் நான் ஆசைப்பட்றேன். Thanks.
எவ்வளோ பணம்?
எவ்வளோ நாள் எவ்வளோ சேர்த்து வச்சு
ஆ ஆ- ஆறு மாதமாக சேர்த்து வச்சுருந்தேன். நிறையா எனக்கு
ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே இருக்கும்.
சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே இருக்கும்.
இவர் என்ன சொன்னார்? கலெக்டர் சார் என்ன சொன்னார் உங்கள்கிட்ட?
கலெக்டர் வந்துட்டு குட் பை இந்த மாட்டம் தான் பண்ணணும். கலெக்டர் வந்து குட் பை இந்த மாட்டம் தான் பண்ணணும், இந்த மாட்டம் நல்லா மனசு இருக்கணும், பெரிய பையன் ஆகணும் அப்படின்னு சொன்னார். நல்லா வாழ்த்துனார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. Thank you sir.
இதே மாதிரி எல்லாமே வந்து உதவுன்னு சொல்லிடுங்க.
ம் ஓகே சார்.
அது சொல்லிடுங்க.
எல்லாத்துக்கும்.
இதேமாதிரி எல்லாரும்
எல்லா இதே மாதிரி எல்லாத்துக்குமே நான் உதவி செய்யணும்னு ஆசைப்பட்றேன் சார்.
எல்லாரும் உதவணும்.
எல்லாருமே உதவணும். நம்மள பார்த்துட்டு எல்லாமே பண்ணுவாங்கள்ல. ஒரு சின்ன பையன் கொடுக்கும்போது ஏன் நம்மளாம் கொடுக்கக்கூடாது? பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் பேசுவாங்கள்ல. அதனால் அப்போ நம்ம சென்னை மக்களுக்கு நல்லது தானே நடக்கும். அதான் நான் இந்த மட்டும் பண்ணேன் சார். Thank you sir.